இந்திய அரசு தொழிலாளர்கள் அரசு காப்பீட்டுக் கழகத்தின் சார்பில் ஸ்ப்ரீ 2025 என்ற திட்டம் தொடங்கப்பட்டு, இதில் 2025ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை புதுச்சேரி மாநிலத்தில் இயங்கும் 10க்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்டு செயல்படும் தொழிற்சாலை, வணிக நிறுவனம், கார் நிறுவனம் இதுபோன்ற நிறுவனங்கள் பல ஆண்டுகளாய் இயங்கி வருவதும், அதில் தொழிலாளர்களுக்கான காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்தாமல் நடைபெறும் நிறுவனங்கள் மற்றும் அனைத்து நிறுவனங்களும் எந்தவொரு முன் விசாரணையின்றி தங்களது நிறுவன ஊழியர்களின் பெயரில் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு தங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் பெயர்களை பதிவு செய்து கொள்ளவும் மற்றும் கடந்த ஆண்டுகளில் பதிவு செய்யாமல் இருந்த தொழிற்சாலை மற்றும் நிறுவனங்கள் எந்தவொரு முன் விசாரணையின்றி இந்த திட்டத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் இந்திய தொழிலாளர் அரசு காப்பீடு திட்டம் மண்டல அலுவலகம் அறிவிப்பின் மூலம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று நடைபெறும் தொழிற்சாலைகளை தவிர்த்து மற்ற தொழிற்சாலைகள் பதிவு செய்யவில்லை என்றால், இந்த ஸ்ப்ரீ திட்டம் முடிவடைந்த பிறகு அதிகாரிகளால் பதிவு செய்யப்படாத தொழிற்சாலை மற்றும் நிறுவனங்களில் விசாரணை செய்து கடந்த ஆண்டில் கட்டத் தவறிய தொகையினையும் சேர்த்து வசூலிக்கப்படும் என்றும் இந்திய அரசு தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம் மண்டல அலுவலகம் தெரிவித்துள்ளது.